அகத்தியம் அமர்ந்த சபை, அகத்தியம் அதிரும் சபை, அகத்தியம் சிவமாய் அமர்ந்து சிவமாய் மிளிர்கின்ற அற்புதமான தலமதிலே அகத்தியம் ஆனந்த நிலையிலே அற்புத அதி உன்னத உயர் சப்த நிலையிலே உரைத்திட்ட அற்புதமான அத்தகைய உறுதிமொழியானது உயர் மொழியாகும். உன்னத உச்சகட்ட நிலை கொண்ட அற்புதமான மகிழ்வின் அற்புதமான அத்தகைய வெளிப்பாடை அகத்தியன் நிகழ்த்திய அற்புதமான அற்புதமான அத்தகைய ஆற்றல் மிகுந்த சீற்றம் மிகுந்த சிவமாய் மிளிர்ந்த அற்புதமான உரையது. அகத்தியம் சிவம் அழைத்தாலும் அற்புதமான சபை விட்டு பேரானந்த பெருமகிழ்வளிக்கின்ற நற்சபை விட்டு பொற்சபை விட்டு நற்சீடர்களை உயர் உன்னத சீடர்களை கொண்ட உயர்வழி உத்தம அகத்திய வழி சீடர்கள் நடக்கின்ற அற்புதமான அத்தகைய இல் சபைகளை கொண்ட இனிய நிலைவிட்டு அகத்தியன் அகலமாட்டோம் என்கின்ற அற்புதமான வரமளித்து அமர்ந்த அற்புதமான தருணம் இது. எங்கும் கிட்டா வரம் இது, யாருக்கும் கிட்டிடா வரம் இது. உறுதிமொழியது, உன்னத மொழியது, உத்தம மொழியது, சத்திய மொழியது, நித்தியமும் அகத்தியம் அமர்ந்திருக்க அற்புதமான நிகழ்த்திய உரையது என யாவரும் அறிக. அற்புதமான உரையானது அகத்தியம் அமரும்போது பதினெட்டு சித்தர்களுடனே நவகோடி சித்தர்களுடனே முக்கத்து முக்கோடி தேவர்களுடனே பிரபஞ்சம் அமரும் என்பது உயர் சூட்சமம். அச்சூட்சமத்தை நிகழ்த்தி அமர்ந்த அகத்தியத்தை ஜகத்தியத்தை பேராற்றலை பெரும் கருணை வடிவமே அகத்தியத்தின் அற்புதமான அத்தகைய ஆசி மொழியானது. உன்னதமான மொழி, உயர்வான மொழி, உத்தமமான மொழி, ஈடு இணையில்லாத மொழி, ஏங்கி நிற்கின்ற எத்தனையோ தவ பேராற்றல்கள் பெருமிதமான எல்லைதனிலே சூழ்ந்திருந்த போதும் அற்புதமான உயர் எல்லையாக, உன்னத எல்லையாக, உத்தம எல்லையாக, சத்திய எல்லையாக, நித்திய எல்லையாக நிகரில்லா எளிய நிலையிலே அமர்ந்த எளிய தலமதிலே ஏற்றம் மிகுந்த அற்புதமான அத்தகைய நிலை கொண்ட தவ முறைகள் சரணாகதி நிலைகள் எளிய நிலையிலே தவழ்கின்றது என்பதை உயர்வாக உன்னதமாக உத்தமமாக எடுத்து இயம்பி அற்புதமாக எளிய நிலையிலே இறைவன் இருக்கிறார் என்பதை உணர்த்த இதைவிட உயர் சான்று உலகிலே எங்கும் இதுவரை கண்டதில்லை யாவரும் என்பதை யாவரும் உணர்ந்து எளிய எல்லையாக எளிய எல்லையாக ஒரு எளிய கிராம நிலையிலே ஒரு எளிய இல்லமதிலே ஒரு எளிய சித்தனாக பிறந்து அகத்தியமாக மாறி அற்புதமாக சிவமாக மாறி சிவமகா சபையாக மாறி சிவப்பிரபஞ்சமாக மாறி அகத்தியம் நிறைந்து அற்புதமாக அருளாட்சி செய்கின்ற அற்புதமான நிலையே எளிமைக்கு எடுத்துக்காட்டு, சரணாகதிக்கு எடுத்துக்காட்டு, அற்புதமான உண்மைக்கு எடுத்துக்காட்டு. இதுவே தன்னலமற்ற நிலைக்கு கொடுக்கப்பட்ட தாரை வார்க்கப்பட்ட அற்புதமான சிவப்பரிசு, சித்த உயர் பரிசு, அகத்தியம் அமர் பரிசு, அகத்தியமாய் அமர்ந்த பரிசு, அகத்தியமாய் வாழ்கின்ற அற்புதமான பாக்கியத்தை கொடுத்த அற்புதமான நிலை என்பதை யாவருக்கும் பறைசாற்றி இவ்வுரை அகத்திய பெருமான் நிகழ்த்திய உரையானது ஏதோ வாயிலிருந்து கூறப்பட்ட வார்த்தைகள் அல்ல. உங்களை மகிழ்விக்க அடி ஆழ அடி பிரபஞ்ச அடி உன்னத உயர் சிவ சூட்சமத்திற்குள் சித்த சூட்சமத்திற்குள் மகா சூட்சமத்திற்குள் ஈரேழு பதினாலு லோகங்களும் அகத்தியன் உரையை அற்புதமாக செவி கொடுத்து கேட்டுக்கொண்டிருக்க, சிந்தை கொடுத்து கேட்டுக்கொண்டிருக்கின்ற அற்புதமான அத்தகைய நினைதனிலே உயர்த்த உயர்த்தி உணர்த்தி உரைத்த உரை என்பதை யாவரும் அறிக என்பதை பறைசாற்று நிலைகளுக்கும் கூறி அகத்தியத்தின் ஜெகத்தியத்தின் ஜெகமகா பேரானந்த பெருவடிவமாம் சிவ ரூபனின் திருவடி பணிந்து திருத்தாள் பணிகிறோம். அகத்தியமே போற்றி, ஜெகத்தியமே போற்றி. ஓம் அகத்தீசாய நமக. இன்புற்று வாழ்க. அகத்தியமே ஜெயம், ஆனந்தமே அகத்தியம். நூலிலிருந்து உரைச்சிட்டாலும் அகத்திய பெருமான் வந்து எவ்வளோ ஆற்றல் மிகுந்தவர்னு சொல்லதுக்கு க வழி வழியாக இந்த நம்ம சபையில் இல்லை, எல்லா இடங்களையும் சொல்லிட்டு வராங்க. சபையில் சபையாக அகத்தியர் உட்கார்ந்த தருணம் இது. அற்புதமான அகத்தியன் எழுந்தெழுந்த அற்புதமான தலமாக, அகத்தியன் அவதார தலமாக கூட சொல்லப்படுது இது. இது உயர்ந்த சூட்சமம் நிறைந்த தலம் இது. அத்தலத்தில் அகத்திய பெருமான் மனித ரூபில் அமர்ந்து அருளாட்சி செய்கின்ற நிலையானது தொடர்ந்து வருகின்றது. அந்த இடத்துல இன்னைக்கு அகத்திய பெருமான் நிகழ்த்திய உரை என்பது கொடுக்க வாக்குறுதி, அது வழங்கிய வரம் அது. ஈரேழு பதினாலு லோகமும் கவனிச்சுக்கிட்டு இருக்கக்கு அகத்திய பெருமான் சொன்ன சொல் இது. இது எது உயர்வான இடத்தா உயர்வான நிலைக்காக கொடுக்கப்பட்டிருக்கு, உண்மையான பணிக்காக சபை கொடுக்கப்பட்டிருது எல்லாருக்கும் தெரியும். தன்னை இழந்து தரணியை காக்க சபை அமர்த்த நிலை இது. உன்னை இழந்து உயர்வடையக்கூடிய உத்தமமான சபை இது. உனக்குள்ளே சிவம் இருக்கிறார், உதறித்தள்ளு எழுந்து வா அப்படின்னு கைகாட்டி கை கொடுத்து அற்புதமாக அரவணைத்து அமர வைத்து ஆசி கொடுத்து அற்புதமாக இணை இணையா துணை துணையா நெருக்கத்தில் அமர வைத்து அருள்மொழி அற்புத சிவமொழி சித்த பெருமொழியெல்லாம் கூறுகின்ற அற்புதமான கணங்கள் அமர்ந்து இயல்பு நிலையிலே இயல்பு நிலையிலே உரை உரையாடுகின்ற உலகத்தில் எங்கேயும் காண முடியாத இந்த பிரபஞ்சத்தில் உலகத்தில் இந்த தளத்தில் எங்கேயுமே காண முடியாத அற்புதமான நிகழ்வு ஒரே எல்லையிலே ஒரே தளத்தில் ஒரே நிகழ்வாக இங்கே தான் நிகழ்ந்துக்கிட்டு இருக்க இருக்கும்போது நம்பி அதை சபையோட உண்மையான உயர்நிலையை கண்ட சீடர்கள் யாவரும் வந்து அறிவாங்க. அதுக்கு அகத்தியம் ஒரு இன்றைக்கு இன்னைக்கு நிகழ்த்திய உரையானது உச்சகட்ட நிகழ்வாக அகத்தியம் மகிழ்ந்திருந்த தருணம். அகத்தியருக்குள்ளே இருந்து அகத்தியமே வெளிப்பட்ட மாதிரி அற்புதமான அத்தகைய சப்த நிலைகளே கொடுத்த நிலைகளை கண்டு எல்லாரும் உணர்ச்சி உள்ளவங்க, உயர் ஆன்மீக சிந்தனை உள்ளவங்க, இறையை தேடி அலையவங்க, சித்தத்தை சிவன்பால் வைக்க விரும்புகின்றவங்க, சித்த பெருமக்களின் ஆசி மொழியை சித்தர் தேடல் உள்ளவங்கெல்லாம் இதுக்கு மேலே ஒரு பெருமிதமான நிகழ்வை எங்கேயும் சந்திச்சிருக்க முடியாது. இந்த சபையில் நிகழ்வு நிகழ்வே பெருநிகழ்வு. இன்றைக்கி அகத்திய பெருமான் கூறிய அற்புதமான அத்தகைய நிலையானது அது உணர்ந்தவங்களுக்கு தெரியும், உயர்வடைந்தவங்களுக்கு தெரியும், உத்தமர்களுக்கு தெரியும், உயர் வழியிலே பயணப்படுகிறவங்க யாவரும் உணர்வர் என்பதை கூறி அகத்திய பெருமான் அற்புதமாக மகிழ்வித்த அகத்திய பெருமானை மகிழ்வித்து திருப்படி பணிந்து திருத்தாள் பணிந்து பூத்த மலர்களையெல்லாம் அகத்திய பெருமானுக்கு இத்தகைய தளத்திலே இத்தகைய நேரத்திலே பிரபஞ்சம் முழுவதும் பூத்த உன்னத மலர்களையெல்லாம் அகத்திய பெருமானுக்கு முக்கத்து முக்கோடி நவகோடி சித்தர்களின் அனுமதியோடு ஆசியோடு அணு அனுகிரகத்தோடு அம்மலர்களை பெற்று அற்புதமாக அகத்தியன் சிரசிலிருந்து புனித நதிகளெல்லாம் அகத்தியனை மகிழ்வித்து நிற்க அற்புதமான ஈரேழு பதினாலு லோகங்களில் உள்ள புண்ணிய நிலைகளெல்லாம் அகத்திய பெருமானாக்கு தாரை வார்த்து கொடுத்து அவர் திருவடி பணிந்து திருத்தாள் பணிந்து உயர் சித்தனே வாழ்க, உன்னத சித்தனே வாழ்க, உத்தம சித்தனே வாழ்க, உயர் சபை அமர்ந்தவனே வாழ்க, உத்தமர்களை வழி நடத்துகின்ற சத்திய சீலனே நித்திய சீலனே நிகரில்லா தலைவனே சிவமாய் அமர்ந்தவனே சித்தத்துக்குள் குடிகொண்டவனே அகத்தை கொண்டவனே அகத்தியமாய் நின்றவனே வாழ்க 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 என அகத்தியத்தை முக்கத்து முக்கோடி தேவர்கள் நவகோடி சித்தர்கள் யாவரும் ஒருங்கிணைந்து அவர் அற்புதமான சிரசிலே இருந்து மலர் நிலைகளை தூவி அகத்தியனை அற்புதமாக வாழ நினைப்பவர்களை வாழ வைக்கின்ற, வரம் கேட்டு நிற்பவர்களுக்கு தகுதி வார்த்து அருள்கின்ற அற்புதமான தன்னை இழந்தவனுக்கு தரணியை தாரை வார்த்து கொடுத்த ஈரேழு பதினாலு லோகங்களிலும் இல்லாத ஆற்றலை பெற்ற இனிய முனியாம் அன்பு முனியாம் அருள்முனியாம் சிவமுனியாம் சித்தமுனியாம் பெருமுனியாம் பேரானந்த கூத்தனை அகத்தியனின் திருவடி பணிந்து திருத்தாள் பணிவோம். அற்புதமான நூல் கொடுத்த அகத்தியனே போற்றி, அருளானந்த பேரானந்த பெருமிதமான ஆனந்த சபை கொடுத்தவனே போற்றி, கலிகொட்டை மாற்றுகின்றவனே போற்றி, மாற்றி அமர்ந்தவனே போற்றி, தர்ம யுகத்தை சிவசபையில் கண்டவனே போற்றி, தர்ம யுகமாய் நின்றவனே போற்றி, தர்மமாய் நின்றவனே போற்றி, தர்மமாய் மலர்ந்தவனே போற்றி, தர்மமே நீயே போற்றி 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 என தர்ம சீலனை தர்ம தேவதையை தர்ம வழி நடத்துகின்ற அகத்திய பெருமானின் திருவடி பணிந்து திருத்தாள் பணிந்து அனைத்தும் துறந்தவனை அற்புதம் நிகழ்த்துபவனை ஆதி கைலாய சிவசூட்சம நூல் கொண்டவனை கொண்டவனை திருவடி பணிந்து திருத்தாள் பணிகிறோம். எமை கொண்டவனை எமை கொன்று கொண்டவனை திருவடி பணிந்து திருத்தாள் பணிகிறோம். ஓம் அகத்தீசாய நமக, ஓம் அகத்தீசாய நமக, ஜெகதீசாய நமக, ஜெகதீசாய நமக. நீர் கொடுத்த ஞானத்தை வைத்து, நீர் கொடுத்த அனுக்கிரகத்தை வைத்து, நீர் கொடுத்த ஆசியை கொடுத்து, நீர் கொடுத்த அற்புதமான வாக்கு சித்தியை கொடுத்து உம்மை வாழ்த்தி வணங்கி பணிந்து தவழ்ந்து தாழ்ந்து நிற்பதில் மகிழ்வடைகிறோம் யாவரும் என அகத்திய பெருமகனாரின் திருவடி பணிந்து திருத்தாள் பணிந்து உயரடியை உன்னத பேரடியை உத்தம அடியை உயர்வான வழி நடந்த யுக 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 யுகமாக கடந்து வந்த பாதையில் கொண்டவனை பாதைகளை பாதைகளை சீரமைத்து நடக்கின்ற அற்புதமான பாத சாரிகளாக சீடர்களுக்கு கல் குத்தாது முள் குத்தாது இடர் வராது இன்னல் வராது துன்பம் வராது துயரம் வராது அத்துணையை தாம் ஏற்று அற்புதமாக அத்தகைய நிலை கொண்ட நற்சாலை போடுகின்ற நற்சித்தனை பெருஞ்சித்தனை பெருமகா முனியை இறைவாய் அமர்ந்தவனை இறை நிறை கொண்டவனை இறை தலம் அமர்ந்து இறையாய் சித்தனை மாற்றிய அற்புத பெருமகனின் திருவடி பணிந்து திருத்தால் பணிந்து உயர் சீடர்களையெல்லாம் உன்னத சீடர்களையெல்லாம் நம்பி வந்த நாடி வந்த ஓடி வந்த தேடி வந்த வணங்கி நிற்கின்ற வரம் கேட்டு நிற்கின்ற யாவருக்கும் அற்புதமான ஞானம் அருள்கின்ற நல் ஞான பட்டறையின் தலைவனே என உம்மை போற்றி புகழுகின்றோம். அகத்தியமே ஜெயம், ஜெகத்தியமே அகத்தியம். சிவாய நமக. முக்கோடி தேவாய நவகோடி சித்தாய ஓம் அகத்தீசாய நமோ நமோ நமக. ஓம் அகத்தீசாய நமக, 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 ஜெகதீசாய நமோ நமக.
அகத்தியத்திற்குள்ளிருக்கும் சிவமகா வாலை சித்த அகத்திற்குள்ளிருந்து அகத்தியன் அமைத்திருக்கும் சிவமகா வாலை சித்த அகமாய் எமக்குள் அகைத்திருக்கும் அகமதிலிருந்து எழுகின்ற அருள் நிலை நீர் திவலைகள் அகத்தியத்தின் கண்களிலிருந்து வழிகின்ற ஒவ்வொரு நிலையும் சரணாகதிக்கு கிடைக்கின்ற பரிசென்று அகத்தியன் வாழ்த்தி மகிழ்கின்றோம்.
ஓம் அகத்தீசாய நமக, ஜெகதீசாய நமக.
அருள் நிலை கொண்ட சிவத்தின் திருவடியை இறுகப் பற்றி சிவர் திருவடியம் திருவடியே என்றுணர்ந்து எம்மில் கலந்து எம்மாய் வளர்ந்து எம் போல் உயர்ந்து எம் நிலை கொண்டு அமர்ந்த ஆசானே, உன் சீடர்கள் யாவருக்கும் உமக்கும் உமை சார்ந்தோர் யாவருக்கும் அகத்தியன் கண்களிலிருந்து வருகின்ற நீர் திவலைகளை காணிக்கையாக்கி சிவத்தின் திருவடிகளில் சமர்ப்பித்து அவன் திருவடி போற்றிகளிலிருந்து எம் கரமதிலிருந்து ஆசி வழங்கி மகிழ்கின்றோம் அகத்தியன்.
ஓம் அகத்தீசாய நமக.
உணர்வு நிலைக்குள் இருக்கும் உயர் உன்னத ஞானம் எதுவென்ற நிலையை கற்றுக் கொடுக்கும் சபையில் யாம் ஆசான் அல்ல ஒரு மாணவன் என்று அகத்தியன் உரைக்கின்றான்.
ஓம் அகத்தீசாய நமக.
ஏனெனில் கற்றுக் கொடுக்கும் தளமதில் வந்த அமர்பவன் மேலும் மேலும் கற்றுக்கொண்டிருக்க வேண்டும் என்று அகத்தியன் உரைக்கின்றோம்.
ஓம் அகத்தீசாய நமக.
அவன் கற்றுக்கொள்ள கற்றுக்கொள்ள அவன் கற்றதிலிருந்து அவனை அவன் கொள்கின்ற பொழுது அவர்களை கொள்பவர்கள் எல்லாம் இவனை காண்கின்றார்கள், இவனுக்குள் சித்தனை அகத்தியத்தை காண்கின்றார்கள் என்று அகத்தியன் உரைக்கின்றான்.
ஓம் அகத்தீசாய நமக.
இந்நிலை அகத்தியன் உரைக்கும் நிலை சூட்சமம் உணர்ந்து கொள்ளுங்கள் சீடர்களே. தன்னை கொள்பவனுக்குள் இருக்கும் நிலையதை உங்களை கொள்பவர்கள் உங்களிடமிருந்து பெறுகின்றார்கள் என்று அகத்தியன் உரைக்கிறார்.
ஓம் அகத்தீசாய நமக.
இது ஒரு அதி ஆதிமகா ஞான சூட்சம நிலை. இது ஆதி அதிமகா ஞான சூட்சம நிலை. ஆனால் அருகில் இருக்கும் சூட்சம நிலை என்று அகத்தியன் உரைக்கிறார்.
ஓம் அகத்தீசாய நமக.
அருகில்தான் இருக்கின்றது, உள்ளுக்குள் தான் உழன்று கொண்டிருக்கின்றது. அவ்வுயர் ஞானத்தை அவ்வுயர் ஞானத்தை தீப்பொறியாய் சிவமகா வாலை சித்த தவப்பொறியாய் என்று அகத்தியன் வாழ்த்தி மகிழ்ந்து அமர்ந்திருக்கிறார்.
ஓம் அகத்தீசாய நமக. ஜெகதீசாய நமோ நமக. இதுக்கு மேலே எங்கே நடக்கும்? கலியுகத்தில் எங்கேயாச்சும் பார்த்துருக்கீங்களா? இதுக்கு மேலே என்ன வேணும் நமக்கு? இதுக்கு மேலே ஒன்றுமே வேண்டாம். கஷ்டங்கள் அது வாணிக்கு ஒரு பக்கம் இருக்கட்டும், அதெல்லாம் கசங்கி நசுங்கி போயிடும். என்ன இத்த பெரிய தேர் ஓடையில் அது எங்கேயும் பிதுங்கி கலண்டு போயிடும். கஷ்டங்கள் என்ன கஷ்டங்கள், நஷ்டங்கள் என்ன நஷ்டங்கள், என்ன அவமானங்கள், அவப்பெயர்கள், என்ன என்ன கவலைகள். இறைவனே கூட இருக்கும்போது, இறையா அகத்தியன் இருக்கும்போது, அற்புதமாக வழி நடத்துகின்ற போது என்ன இகலோகத்தில் வர்ற கஷ்டம் என்ன கஷ்டம், மனுஷ பயலால் கொடுக்க கஷ்டம் என்ன கஷ்டம், என்னத்தை செஞ்சிட முடியும்? ஒன்றும் செய்ய முடியாது. உயர் வினைகள்லாம் ஓடி ஒளிஞ்சுக்கிடும். ஜென்மா ஜென்மமாக இருக்கின்ற வினைகள் கூட அகத்திய பார்வை பட்டுச்சுன்னா நசுங்கி அது நலிவடைஞ்சி அது வேறு உலகம் ஓடிற மாதிரி இடம் தேடி அலையும். வேணா எங்கே போகிறது, எங்கே போய் அடைக்கலமாகுதுன்னா சிவசபையில் சந்து பொந்து எங்கேயும் அது போய் உட்கார முடியாது. அவ்வளவு ஆற்றலும் அவ்வளவு அனுக்கிரகமும் அவ்வளவு வெளிச்சமும் இருக்குது. இருட்டையெல்லாம் தேடி தேடி பார்த்து ஈட்டியை வச்சு குத்தக்கூடிய சித்தர்கள் இங்கே ரெடியாக இருக்காங்க.
சந்து பந்தெல்லாம் பூந்து எங்கே வேணா வந்து உட்காருதுன்னு தேடி பார்த்து விரட்டி விடக்கூடிய அற்புதமான சிவபடைகள், சித்தப்படைகள், ஆஞ்சநேய படைகள், திருமுருகப்படைகள், பரந்தாமனோட பத்து அவதார நிலைகள், அற்புதமான வானரப்படைகள் எல்லாமே இங்கே இருந்து இணைந்து பணியாற்றிக்கிட்டு இருக்கிற அற்புதமான சபைதனில் வந்து இங்கே தகுதி வந்து சரணாகதி நம்பிக்கை. எனக்கு எனக்கு எனக்குன்னு அழுகதை விட்டுட்டு பிரபஞ்சத்துக்குன்னு அழுது பாருங்க, உங்கள் விஷயத்தை ஃபுல்லாக அவங்க எடுத்துக்கிடுவாங்க. பிரபஞ்சத்துக்குன்னு ஒருத்தன் அழுதுட்டான்னா அவனுக்கு அழுகையே வராது, அவன் கண்ணீர்லேருந்து கண்ணீரே வராது. பிரபஞ்சத்துக்கு ரெண்டு சொட்டு கண்ணீர் வடித்து பாருங்க, உங்கள் கண்களில் இருந்து நீர்த்தவளை வரவே வராது. அது ஆ வந்தால் அது அந்த இது மாதிரி ஆனந்த கண்ணீர் தான் வரும். அகத்திய பெருமான் வடித்த மாதிரி நீங்கள் உங்கள் கண்களில் இருந்த வர்ற மாதிரி ஆனந்த கண்கள்லாம் வரும். எனக்கு எனக்கு எனக்குங்கையில் அது வந்து ஒரு அது என்ன சொல்கிறது, ஒரு தன் சார்ந்த நிலைகள், தனக்கு மட்டும் யாருமே கண்ணுக்கு தெரியாத ஜீவராசிகள்லாம் எவ்வளோ கஷ்டப்படுதாங்க. ஒவ்வொருத்தனும் ஒவ்வொரு ஒவ்வொரு பொதுல கரணம் தப்புனா மரணம் அப்படின்னு எப்படி ஒரு வேளை சாப்பாட்டுக்காண்டி ஏங்கி தவிக்காங்க. ஒரு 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 ஜான் உடைக்கு என்ன தெரு தெருவாக அலைகிறாங்க. இருக்க இடம் இல்லாமல் எங்கே ரோட்டோரங்களையும் மரத்தோரங்களையும் எங்கே குழாய்க்குள்ளேயும் எங்கெல்லாம் உறங்கி எந்திரிச்சான் உயிர் உயிர் நிச்சயம் அப்படிங்கிறது ரோட்டோரங்கள்லையும் காடு மேடுகள்லையும் அற்புதமான வெ இந்த விசை ஜந்து அற்புதமான உலகத்தில் ஒளிய இடக்கூட இல்லாமல் விஷ ஜந்துக்கள் இருக்கிற இடத்துலையும் விஷவாயு கசியக்கூடிய அத்தகைய தலங்கள்லையும் வந்து உயிரை வந்து கையில் ஏந்தி எத்தனையோ நல்லவங்க வாழ்ந்துக்கிட்டு இருக்காங்க. நம்மளும் அதே மாதிரி தான் சொல்லி அவங்க சென்ற ஜென்ம நிலைகளில் செய்த பாவ நிலைக்காண்டி அந்த நிலையை அடைஞ்சிக்கிட்டு இருக்காங்க. நம்ம இகலோகத்தில் வர்ற வாழ்க்கையில் சாப்பாடு இருக்குது, இருக்க இடம் இருக்குது, எல்லா விஷயங்களும் இருக்குது. நம்ம இப்போ செஞ்ச கர்ம நிலைகள்னால, நம்ம செஞ்ச பாவ நிலைகள்னால நல்ல நிலைகள் வரையில் மகிழ்ச்சியாக இருக்கும். ஆனால் அதே நிலை பாவ நிலைகள் வரையில் அதோட எதிரொலிப்பு வரையில் மட்டும் எனக்கு மட்டுமா எனக்குமான்னு அப்போ நீ மகிழ்ச்சியாக இருக்கல யார்கிட்டயாச்சும் சொன்னையா? மகிழ்ச்சியாக இருக்கல யார்கிட்டயாச்சும் சொன்னையா? அது இறைவன் காரணம்னு எப்பமாச்சும் நினச்சி பார்த்துருக்கியா? அது இயற்கை காரணம்னு நினச்சி பார்த்துருக்கியா? அது பிரபஞ்சம் வழங்கிய பிச்சைன்னு எப்பமாச்சும் நினச்சி பார்த்துருக்கமா? இளமையை கொடுத்து, துள்ளலை கொடுத்து, அற்புதமான தேக பலத்தை கொடுத்து, அற்புதமான உலாவி வந்த காலங்களிலெல்லாம் ஏதாச்சும் உணர்ந்துருக்கமா? இது கடவுள் கொடுத்த கடவுள் கொடுத்த நிலை, அவர் கொடுத்த அற்புதமான ஆற்றல், அது வந்து உயர்வான வழிக்கு பயன்படுத்தணும், உன்னதமான வழிக்கு என்னையாச்சும் பயன்படுத்தியிருக்காங்களா? வாழ்ந்து தாழ்ந்து எல்லாம் முடிஞ்சு க கை காலெல்லாம் ஆட்டம் கண்ட பிறகு வந்து பிரபஞ்சத்துக்கு செய்யணும்னா என்ன செய்ய முடியும்? செய்ய தகுதி இல்லாத ஒரு நிலை வரும். அதனால் நம்ம கடந்து வந்த பாதைகளில் நம்ம உணராவா உணராமல் விட்ட நிலைகள், நம்ம வழி வழி வராமல் விட்ட நிலைகளையெல்லாம் நம்ம சந்ததிகளுக்கு கற்றுக் கொடுங்க. அற்புதமான தர்ம சிந்தனையை வளங்க. பிரபஞ்சத்துக்கு பணியாற்றணும்னு நினைங்க. பிரபஞ்சமாக இருக்கிறதுக்கு பிள்ளைகளுக்கு கற்றுக் கொடுங்க. உங்கள் பக்கத்தில் இருக்கவங்க கற்றுக் கொடுங்க. உங்கள் தொடர்பாளர்களுக்கு கற்றுக் கொடுங்க.
உயர் உலகத்தை படைக்கிறதுக்கு உன்னதமான அற்புதமான நாளைய வர நம்ம சந்ததிகள் வந்து இடர் இன்னெல்லாம் வாழறதுக்கு ஒரு உயர்வான ஒரு தளத்தை அமைச்சு கொடுக்கறதுக்கு உயர்வாக பயணப்படுங்க. தூக்கி எறிங்க எல்லாத்தையும், மாற்றமான வழியில் பயணப்படுங்க. உங்களை நீங்கள் உங்களை இழக்க சொல்லலை எப்பவும். உங்களை வந்து நீங்கள் நீங்களாவே இருங்க. உங்களோடைய நிலைகள் அனைத்தும் ச சம்பாத்திய நிலைகள் உங்களோட பிள்ளைகளுக்கு எல்லா விஷயங்களையும் செஞ்சுக்கிட்டேவும் பிரபஞ்சத்துக்கு செய்யுங்க. பிரபஞ்சம் எவ்வளோதான் உங்களுக்கு கொடுத்து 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 அழுத்து போய்கிட்டே இருக்குது. ஆற்றலை எல்லாம் வழங்கி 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 இறையாற்றல் தான் பிரபஞ்சம்னா வேறு ஒன்றும் கிடையாது. இறைவன் வந்து தன் ஆற்றலை ஃபுல்லாக ஜீவராசிகளுக்கு வழங்கிட்டே இருக்கான். கருணையோடு இருக்கட்டும், அன்போடு இருக்கட்டும், அனுசரணையோடு இருக்கட்டும், பண்போடு இருக்கட்டும், கொடுக்கும் தன்மை வளரட்டும், மன்னிக்கும் தன்மை வளரட்டும், மகா பக்குவம் நிலவட்டும் அப்படின்னு சொல்லி உயர்வான நிலைகள் ஜீவராசிகள்கிட்ட வரட்டும்னு சொல்லி ஆடு மாடு கோழி குஞ்சு எல்லா நிலைகளும் பாச நிலைகளாக இருந்து அது அதுக்கு அடுத்ததுக்கு உணவளிக்க நிலைகளையெல்லாம் இப்போ பறைசாற்று நிலைகள் மூலமாக பார்த்துக்கிட்டு வரைய எப்படியெல்லாம் ஒன்றுக்கு ஒன்று அனுசரணையாக இருக்குது, அன்பாக இருக்குது, பரிவாக இருக்குது, பண்பாக இருக்குது. வேற்று மாற்று உயிரினங்கள் கூட நாய் குரங்குக்கும் குரங்கு நாய்க்கும் கிளி கொக்குக்கும் இப்படி உணவளிக்கக்கூடிய நிலைகள்லாம் விஷ ஜந்துக்கள் கூட அடுத்ததுக்கு உதவி பண்ணக்கூடிய, சர்ப்பம் கூட மீனை தூக்கி கொண்டு தண்ணிக்குள்ளே காப்பாற்றி விடக்கூடிய ஒரு நிலைகளெல்லாம் பார்த்துக்கிட்டு வரைய அதிலிருந்து ஏதோ ஒரு பாடத்தை கற்றுக்கோங்க. மிச்சம் மேச்சம் கற்க முடியாத பாடத்தை, படிக்க முடியாத பாடத்தை இறை சித்தர்களே நேரடியாக வந்து அற்புதமாக நிகழ்த்துகின்ற அற்புதமான ஞான உரைகள், எங்கும் காணா நிலைகள், அற்புதமான தன்னை வார்த்து உழவுக்கு தாரை வார்த்து கொடுத்தவங்க தான் சித்தர்கள். எல்லாம் தான் வாழ்வை தன்னை துறந்து அவங்களும் அவங்களுக்கு மனைவி, அவங்களுக்கு குடும்பம், அவங்களுக்கு எல்லாமே இல்லாமலாக இருந்தது. எல்லா நிலைகளையும் தாரை வார்த்து நாளைக்கு பிரபஞ்சம் நல்லா இருக்கணும், நாளைக்கு யுகம் நல்லா இருக்கணும், நல்ல நல்ல நாளைக்கு மனிதர்கள் உலாவதற்கு நற்தளம் வேண்டும் அப்படின்னு எல்லாமே தாரை வார்த்து தன்னை இழந்து நின்றவர்கள் சித்தர்கள் அப்படிங்கிறத யாவரும் உணர்ந்து அவங்க வழியில் அவங்கள பின்பற்ற அவங்க அனுகிரகத்துக்கு இப்போ அவங்க அனுகிரகத்தை அடையணும்னா அவங்களுக்குள்ள தகுதி கொஞ்சமாச்சும் நமக்கு வேணும் அப்படிங்கிறத நினச்சி அகத்திய பெருமான் புகழ்ந்தார். எல்லா விஷயங்களும் காவியாக இருக்குது, நிறைவாக இருக்குதுன்னு சொன்னார். உள்ளுக்குள்ளே காவி பரவணும் அப்படின்னு சொல்ல விஷயத்தை எடுத்துக்கோங்க. காவிகள் புனைவது மட்டும் விஷயம் கிடையாது. உள்ளே வந்து வண்ண என்ன வண்ண நிலைகள் இருந்தாலும் உள்ளுக்குள்ளே வாழ்ந்து காவி வண்ணம் பெருகில உங்களுக்கு உள்ளே இருக்கக்கூடிய வேற்று மாற்று அது வினை நிலைகளெல்லாம் வேற இருக்கப்பட்டு உயர்வான உன்னதமான அற்புதமான அத்தகைய ஆற்றல் மிகுந்த அனுக்கிரக நிலையை மட்டும் உங்கள்கிட்ட வெளிச்சமாக பரவி நிற்கி உங்கள் சிந்தை குளிர வச்சு உங்கள் சித்த நிலையை வந்து மேலோங்க வச்சு சிவநிலையாக அமர வைக்கக்கூடிய அற்புதமான பயணத்துலேருந்து அகத்திய பெருமானை வந்து அருமகா பெருமகா பேராற்றல் கொண்ட உயர்மகா உன்னத பெருமகா சபையிலே இருந்து உயர் நூல் வழியாக உன்னதமான அந்த உயர் சூட்சமத்தின் வழியாக உங்கள் சிந்தைக்குள் புகுந்து உங்கள் பயணத்தை மாற்றக்கூடிய அற்புதமான உயர் சூட்சமத்தின் வழியாக உங்களுக்கெல்லாம் நிகழ்த்தி கொண்டு இருக்காங்க. சபையில் வந்து உயர்வாக சரணஞ்சவங்க யாரும் யோசனை பண்ணி பின்னு பக்கம் திரும்பி பாருங்கள். உங்கள் பயண நிலைகளை உங்களை கூப்பிட்டு உங்கள் எல்லாருமே முன்னேற்றமான படியில் தான் பயணப்பட்டு காலை எடுத்து வச்சிருப்பீங்களே. அதில் பின்னோக்கிய பயணம் எங்கேயும் இருந்த இகலோக வாழ்க்கையில் இருந்ததா சரித்திரமே கிடையாது. ஒன்று ரெண்டு இழப்புக்கள், ஒன்று ரெண்டு ஏமாற்றங்கள் எல்லாம் நல்ல விஷயங்களை கற்றுக் கொடுத்து ஒரு நல்ல படி நிலைகளை உயர்த்தி உயர் தளத்தை உங்களுக்கு உயர்த்தி உயர்வான இடத்துல இருந்து பிரபஞ்சத்தை கலி பிரபஞ்சத்தை கலியுகத்தை பார்க்கக்கூடிய அற்புதமான அத்தகைய தர்ம யுகத்தில் அற அமர்ந்த தலமாகவே நீங்கள் அமர்ந்த தலம் இருக்கும். அதுதான் சபை. அதோட தான் சபையோட மாண்பு, சபையோட அனுகிரகம், சபையோட உயர் ஊச்சம உத்தம சூட்சம அகத்திய அனுகிரகம் அப்படிங்கிறத சொல்லி அகத்தியம் உங்கள் வீட்டில் நிறைஞ்சிருக்க, இல்லம் செழித்திருக்க, அற்புதமாக இல்லம் முழுவதும் இனிமையான குரலோசை கேட்க அகத்தியத்தை சரணடைங்க, அற்புத சபையை சரணடைங்க. சிவமகா பெருமகா பேராற்றல் கொண்ட பிரபஞ்ச மகா அகத்திய வாலை சித்த வழி நடக்கையில் அற்புதங்கள் நிகழும், நிகழ்ந்துக்கிட்டு இருக்கு, நிகழப்போகிறது அப்படிங்கிறத சொல்லி உயர்வான பயணத்துக்கு எல்லாரும் தன்னை தயார் நிலைப்படுத்தி அகத்தியத்தை வணங்கி நிற்போம். ஓம் அகத்தீசாய நமக, அகத்தீசாய நமக. அகத்திய பெருமான் வந்து இப்படி உரையாற்றணும், அழுகணும், என்ன அவருக்கு என்ன விதியா? ஒன்றுமே கிடையாது. அங்கே வந்து சிவ கைலாசத்தில் சிவத்தோட சிவ ஆலோசனை மையத்தில் உட்கார்ந்துருக்கு. இது இப்போ சிவ சிவ ஆலோசனை மையமாக திகழுது, அது வேறு விஷயம். இருந்தாலும் அகத்தியரை போற்றுறதுக்கு புகழுறதுக்கு ஏகப்பட்ட கணங்களெல்லாம் காத்திருக்கையில் அகத்திய பெருமான் வினை பிடித்த மாந்தர்களுடனே எனக்கு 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 செல்வம் தேடி, ஆசை தேடி, அடங்கா நிலை தேடி, அதாவது உயர் நிலை கொண்ட தேக நிலைகள்லாம் நடு நடுங்கி நோய் நிலைகள் நொடி நிலைகள்லாம் கண்டு அத்தகைய நிலையானது வாவான்னு அழைக்கிற நிலையிலையும் கூட இங்கே பற்று விடாமல், பாசம் விடாமல், உற்றார் உறவினரை விடாமல், செல்வ நிலைகளை விடாமல், உணர்ச்சி நிலைகளுக்கெல்லாம் உட்பட்டு காமம், குரோதம், லோபம், மத மாச்சரிய நிலைகளெல்லாம் கையில் பிடிச்சிக்கிட்டு பயணப்படதை விட்டுட்டு எல்லா விஷயங்களையும் அத்து விட்டு அமரர் அமர்ந்த சபையிலே, அமரத்துவம் பெறுகின்ற சபையிலே, ஈரேழு பதினாலு லோகங்களும் வணங்கி நிற்கின்ற சபையிலே பயணப்படுகின்றோம் அப்படிங்கிறத எல்லாரும் பக்குவமாக உயர் சிந்தைக்குள்ளே வைத்து உயர்வான தலம் இத்தலத்தையும் விட எத்தலமும் இல்லை அப்படிங்கிற இதை சிந்தைக்குள்ளே வச்சு சிறப்பாக அகத்திய எழுத்துடன் பயணப்பட அற்புதமாக அனைவரையும் மகிழ்த்து அழைத்து மகிழ்கின்றோம். ஓம் அகத்தீசாய நமக, ஜெகதீசாய நமக. அகத்திய பெருமானுக்கு திருவடி பணிந்து திருத்தாள் பணிந்து உயர்வான நிலைகளையெல்லாம் உன்னத ஓசை ஒளியாக மீண்டும் உரை ஒலிக்கச் செய்து அமர்வோம். ஓம் அகதி.
ஓம் அகத்தீசாய நமக.
மகா பேராற்றல்கள் வளம் வரும் சபைதனில் விசை இல்லையோ?
ஆமா, விசை இல்லை.
விசை வந்தவுடன் சபைக்கு, சித்தனுக்கு, சீடர்களுக்கு, இறை சூட்சம நூல் தாங்கிய சீடனுக்கும் ஒரு பரிசு பிரபஞ்சத்திற்கும் இணையான ஒரே ஒரு பரிசு இத்துணைக்கும் அகத்தியன் வழங்க இருக்கின்றோம் என்றுரைத்து மகிழ்கின்றோம்.
ஓம் அகத்தீசாய நமக. ஓம் அகத்தீசாய நமக.
விசை வந்தவுடன் அதனை பறைசாற்றுவோம். அந்நிலையை சித்தனிடமும் சீடர்களிடமும் வினவி பறைசாற்ற அமர்ந்திருக்கின்றோம் என்று அகமகிழ்வோடு உரைத்தமர்கின்றோம்.
ஓம் அகத்தீசாய நமக.
சாய நம. ஓம் அகத்தீசாய நமக.